திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எம்பிரான் திருஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை ஒன்று, பதிகம் முப்பத்தி ஒன்று, திருக்குரங்கணில்முட்டம், பண் தக்கராகம். திருச்சிற்றம்பலம். விழுநீர் மழுவாள் படை அண்ணல் விளங்கும், விழுநீர் மழுவாள் படை அண்ணல் விளங்கும், கழுநீர் குவளை மலர் கயல் பாயும், கொழுநீர் வயல் சூழ்ந்த குரங்கணில்முட்டம் தொழும் நீர்மயர் தீதுரு துன்பம் மிலரே. விடை சேர் கொடி அண்ணல் விளங்கும் உயர் மாட கடை சேர் கருமென் குளத்தோங்கிய காட்டில் குடையார் பூனல் மல்கு குரங்கணில்முட்டம் உடையான் எனையாள் உடையந்தை பிரானே. சூலப்படையான் விடையான் சூடு நீற்றான் காலந்தனையாருயிர் வவ்விய காலன் கோல பொழில் சூழ்ந்த குரங்கணில்முட்டத்து ஏலம் கமழ் புன்சடை எந்தை பிரானே. வாடாவிரி கொன்றை வலத்தொரு காதில் தோடார் குழையான் நலபாலனம் நோக்கி கூடாதன செய்த குரங்கணில்முட்டம் ஆடா வருவார் அவர் அன்புடையாரே. இறையார் வளையாளை ஓர் பாகத்தடக்கி கரையார் மிடற்றான் கரிகிரிய கையான் குறையார் மதிசூடி குரங்கணில்முட்டத்து உறைவான் எமையாள் உடைவொன் சுடரானே. பலவும் பயன் உள்ளன பற்று ஒழிந்தோம் கலவும் அயில் காமுறு பேடையொடாடி குலவும் பொழில் சூழ்ந்த குரங்கணில்முட்டம் நிலவும் பெருமான் அடி நித்தல் நினைந்தேன். மாடார் மலர் கொன்றை வளர்சடை வைத்து தோடார் குழைதான் ஒரு காதில் இலங்க கூடார் மதில் எய்து குரங்கணில்முட்டத்து ஆடாரரவம் அரையாத்தமர்வானே மையார் நீரமேனி அரக்கர்தம் கோனை உய்யாவகையால் அடத்தின் அருள் செய்த கொய்யார் மலர் சூடி குரங்கணில் மூட்டம் கையால் தொழுவார் வினை காண்டல் அரிதே. வெறியார் மலர் தாமரை யானொடு மாலும் அறியாது அசைந்தேத்த ஓர் ஆறழல் ஆகும். குறியால் நிமிர்ந்தான் தன் குரங்கணில் மூட்டம் நெறியால் தொழுவார் வினை நிற்ககிலாவே. கழுவார் துவராடை கலந்து மெய் போர்க்கும் வழுவாச்சமன் சாக்கியர் வாக்கவை கொள்ளேல் குழுமின் சடை அண்ணல் குரங்கணில் முட்டத்து எழில் வெண்பிறையான் அடி சேர்வதியல்பே. கல்லார் மதில் காழியுள் ஞான சம்பந்தன் கொல்லார் மழு ஏந்தி குரங்கணில் முட்டம் சொல்லார் தமிழ் மாலை செவிக்கினிதாக வல்லார் கேளிதாம் பிறவா வகை வீடே. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி இறையார் வளையம்மை எம்பிரான் வாலீஸ்வரர் மலரடிகள் போற்றி போற்றி.